சர் தாமஸ் மன்றோவின் அனுபவம் ஓர் ஆச்சரியம். சர் தாமஸ் மன்றோவின் சித்தூர் மாவட்ட கலெக்டர். சித்தூர் மாவட்டத்தில் தான் திருமலை திருப்பதி உள்ளது. கி. பி ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தேழாம் தேதி ஸ்காட்லாந்தில் கிளாஸ்கோ நகரில் பிறந்தவர். படிக்கின்ற காலத்தில் மிகவும் சுறு சுறுப்பாகவும் புத்திசாலியாகவும் புத்தி கூர்மை உடையவராகவும் இருந்தார். குத்துச்சண்டை வீரரும் கூட. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்பது இல் சாதாரண வீரராக இருந்த மன்றோ பிறகு கமாண்டர், கலெக்டர் என்ற பல பதவிகளை வகித்து. ஆயிரத்து எண்ணூற்று இருபது இல் சென்னை மாகாண கவர்னர் ஆனார். சென்னை அண்ணாசாலையில் தீவுத்திடல் எதிரே பிரம்மாண்டமான குதிரை மீது ஒரு வெள்ளைக்காரர் அமர்ந்திருப்பார். அவர்தான் சர் தாமஸ் மன்றோ ஆவார். கோயில் வருவாய் முழுவதும் பிரிட்டிஷ் நிர்வாகத்திற்கு வர வேண்டும் என்று கண்ணும் கருத்துமாய் இருப்பார். அடிக்கடி திருமலை கோவிலுக்கு சென்று பார்வையிட்டு கோயில் வரவு செலவு விவரங்களை ஆய்வு செய்வார். அதிகாரிகள், பணியாளர்கள் கோயில் வருவாயை சுருட்டுகிறார்களா என்பதில் மிக கவனமாக இருப்பார். கோயில் பணியாளர்களையும் அர்ச்சகர்களையும் தாறு மாறாக திட்டி தீர்ப்பார். வேறு வழியில்லாமல் அவர்களும் தலையை குனிந்தவாறு இருப்பார்கள். இவர்களையெல்லாம் அதிகாரம் செலுத்துவார், ஆர்ப்பரிப்பார், மிரட்டுவார். குறைகளை குத்திக்காட்டி ஆணவமாக பேசுவார். அதிகாரிகளும் ஆலய பணியாளர்களும் தங்கள் மனக்குறையை அந்த பெருமாளிடம் முறையிட்டு கண்ணீர் சிந்துவார்கள். மொட்டை போடும் பக்தர்களை பரிகாசம் செய்வார். இந்த மொட்டை போடும் வேலையை உங்கள் ஊரிலே போடக்கூடாதா? இத்தனை மைல் தூரம் நடந்து வந்து இங்கு வந்து மொட்டை அடிக்கிறீர்கள் என ஏளனம் செய்வார். பிரசாதம் உண்ணும் பக்தர்களை துப்பச் சொல்வார். இது என்ன பிரசாதம்? பார்க்கவே அசிங்கமாக இருக்கிறது. இதனால் தொற்று நோய் வராதா? கோவில் பிரகாரங்களில் இருந்த அசிங்கப்படுத்துகிறீர்கள என அதிகாரம் செய்வார். தன் கையில் உள்ள பிரம்பால் ஆணவமாக அடிப்பார். பயந்து பயந்து பக்தர்கள் பிரசாதத்தை துப்பாமல் அப்படியே விழுங்கி விடுவார்கள். இப்படியெல்லாம் கொடுமை படுத்தினார் பக்தர்களையெல்லாம். திருமலைக்கு வந்த போது அவருக்கு ஒருமுறை வயிற்றுவலி வந்து பெரிதும் அவதிப்பட்டார். அவரும் பிரிட்டிஷ் வைத்திய குழுவினரால் பரிசோதிக்கப்பட்டு பல சிகிச்சை எடுத்து கொண்டார். வியாதி எதுவும் குணமாகவில்லை. லண்டனிலிருந்து பிரபலமான வைத்தியர்கள் பார்த்தும் குணமாகவில்லை. தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டார். திருக்கோவில் பிரதான அர்ச்சகர் கோயில் விஷயமாக மன்றோவை பார்க்க வந்தார். வந்த அந்த அர்ச்சகரிடத்தில் மன்றோ பிரபு தன் வயிற்று வலியை சொல்லி முறையிட்டார். அதற்கு அர்ச்சகர், துரை அவர்களே, ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள். நீங்கள் பகவானிடத்திலும் அவன் வெண்பொங்கல் பிரசாதத்திடத்திலும் பெரிதும் அபச்சாரப்பட்டீர்கள். அதற்கு பிராயச்சித்தமாக இந்த வெண்பொங்கலை பகவானை நினைத்து தியானித்து வேண்டி விரும்பி உண்ணுங்கள். உங்கள் வயிற்று வலியை பகவான் தீர்த்து வைப்பார் என்றார். மன்றோ பிரபு திருவேங்கடவனை மனதில் தியானித்து அந்த வெண்பொங்கல் பிரசாதத்தை உண்டார். உண்ட சில மணிகளில் வயிற்று வலி அறவே தீர்ந்தது. தன்னை தீராத வயிற்று வலியில் இருந்து குணமாக்கிய இந்த வெண்பொங்கல் பிரசாதம் காலா காலத்துக்கும் பெருமாளுக்கு நடத்த வேண்டும் என்று வயல்பாடு தாலுகாவில் உள்ள கோடபாயல் என்னும் கிராமத்தின் வருவாய் முழுவதையும் திருப்பதி பெருமாளுக்கே எழுதி வைத்து உத்தரவு போட்டார். அத்துடன் ஒரு பக்தனாக திருப்பதிக்கு போய் பிரம்மோற்சவம், சகஸ்ர கலாபிசேகம் போன்றவற்றை நடத்தி பெருமாளை வணங்கி பேறு பெற்றார். கோடபாயல் கிராமத்தில் வருவாயிலிருந்து எழுதி வைக்கப்பட்ட அதே வெண்பொங்கல் பிரசாதம் இன்றைக்கும் திருமலை கோவிலில் நண்பகல் வழிபாட்டிற்கு பிறகு நடந்து வருகின்றது.
அந்த கட்டளை மன்றோ பிரபு கங்காளம் என்றே அழைக்கப்படுகின்றது. மேஜர் சர் தாமஸ் மன்றோ சென்னையில் கவர்னராக இருந்தார். அவர் திப்பு சுல்தான், ஆற்காட்டு நவாப் ஆகியோர்களை போரில் வென்றார். இவர் ஏழுமலையானின் தீவிர பக்தர். இவர் திருவேங்கடவனுக்கு தினமும் தயிர்ச்சாதம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுவதற்கு தன் சொந்த செலவில் ஏற்பாடு செய்தார். இன்றைக்கும் முற்பகல் பதினொன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு கோயிலில் மணி அடிக்கப்பட்டு சர் தாமல் மன்ஜோ பெயர் படிக்கப்பட்டு முதல் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. தாமஸ் மன்றோ இறந்து இருநூற்று இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. பிரிட்டிஷ் ஆட்சி போய் எழுபத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் தாமஸ் மன்றோ அறக்கட்டளை தொடர்கிறது. தாமன் மன்றோ தனது சுயசரிதை வாழ்க்கை குறிப்பில் இவ்வாறு கூறியுள்ளார். திருப்பதி மலை அடிவாரத்தில் ஏழுமலையான் எனக்கு நேரில் காட்சியளித்தார், கண்முன்னே மறைந்தார். ஏழுமலையானுக்கு ஜாதி, இனம், மொழி, நாடு முக்கியமல்ல. அவனுக்கு தன் பக்தனே முக்கியம். சர் தாமஸ் மன்றோ மட்டுமல்ல, ஆங்கிலேயர்களில் கர்னல் ஜியோ ஸ்டிராட்டன், லெவெல்சியன் என்ற வீரர்களும் பெருமானின் பக்தர்களாக இருந்ததோடு பல நேர்த்திக் கடன்களையும் செலுத்தி உள்ளனர் என்பது கூடுதல் தகவலாகும்.